ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மெடிசன், அதாவது மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசிக்காய் தைலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாசிக்காய் தைலம் பேர்லேயே இருக்குது, மாசிக்காய் தான் இதில் மெயினாக யூஸ் பண்ணுறாங்க. அது கூட தேங்காய் பால் சேர்த்து எண்ணெய் பதத்தில் காய்ச்சி எடுப்பாங்க. இதுதான் இந்த மாசிக்காய் தைலம். இது வந்து மோஸ்ட்டாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது உள்ளுக்கும் சாப்பிடலாம், வெளிப்பிரயோகமும் யூஸ் பண்ணலாம். ஆனால் உள்ளுக்கு சாப்பிட்றது வந்து தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு தான் எடுத்துக்கணும். ஏன்னா வந்து மாசிக்காய் தான் சேருது, வேறு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அவங்க உடம்பு கண்டிஷனுக்கு அது வந்து ஓகேவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எடுத்துக்கணும். ஸோ அதனால் தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கணும். மாசிக்காய் சேர்றதுனாலையும் இந்த தேங்காய் பால் சேர்றதுனாலையும் இதில் வந்து என்னென்னா அல்சருக்கு ரொம்ப நல்லது. அதாவது புண்ணு, தீராத புண்ணு இருந்தாலும் சரி, வயிற்று புண்ணுக்கும் சரி, அப்புறம் அந்த வாயில் புண்ணு, சில பேருக்கு வந்து வாயில் அடிக்கடி புண்ணு வந்துகிட்டே இருக்கும், இந்த கொப்பளை மாதிரி வரும், அப்படியே புண்ணாயிடும். ஸோ அது எல்லாத்துக்குமே என்ன அப்படின்னா வந்து இந்த மாசிக்காய் தைலம் யூஸ் ஆகும். வாய் புண்ணுக்கெலாம் நம்ம வந்து அப்ளை அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வயிற்றுல உள்ள புண்ணுக்கெலாம் வந்து நம்ம உள்ளுக்கு தான் சாப்பிட்ணும். ஸோ அது வந்து தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு தான் சாப்பிட்ணும். வெளியில் எங்கேயாவது காயம் பட்டிருக்கு, புண்ணு இருக்குது உடம்புல அப்படின்னா அது வந்து நம்ம இப்போ டிஞ்சர் அப்ளை பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வந்து இந்த மாசிக்காய் தைலத்தை ஒரு பஞ்சில் நனைச்சி அந்த இடத்துல அப்படியே வச்சு நம்ம கட்டுக்கலாம். இன்னொன்று மத்தன் தைலமும் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மா அதையும் யூஸ் பண்ணலாம். அதுக்கு பதில் இந்த மாசிக்காய் தைலமும் யூஸ் பண்ணலாம். அந்த மத்தன் தைலம் வந்து ஊமத்தையில் செய்யறது, இது வந்து மாசிக்காயில் செய்யறது. இதுவும் வந்து நல்ல ஒரு ஆன்டிசெப்டிக் தான். ஸோ அதனால் இதையும் யூஸ் பண்ணலாம். உள்ளுக்கு வயிற்றுல இருக்க புண்ணுக்கு மருத்துவர் ஆலோசனையோடு தான் உள்ளுக்கு எடுத்துக்கணும். வெளி பிரயோகமாக அப்ளை பண்ணுறது நீங்கள் அந்த புண்ணுக்கு அந்த எண்ணெயை அப்படியேவும் அப்ளை பண்ணிடலாம். இல்லை குழி மாதிரி இருக்குது புண்ணு அப்படின்னா அதை நல்லா டிஞ்சர் வச்சு க்ளீன் பண்ணிடணும். நம்ம இதுலேயும் படிகார நீர் இருக்குது, அதை வச்சியும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த எண்ணெயை நனைச்சி அந்த புண்ணில் வச்சு அப்படியே கட்டிடலாம். காத்தோட்டமாக விடுற மாதிரி புண்ணாக இருந்ததுன்னா லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடலாம். ஏன்னா தேங்காய் பால் தான் சேருது இதில். ஸோ அதெல்லாம் புண்ணு ஆற்றுறது தான் அது. அதனால் இதை யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.